அநியாயமாக அநியாயமாக நாங்கள் அடிய நடித்து உழைச்சதுதான் மிச்சமொழிய வந்து நல்லவங்கள் மாதிரி விபூதி குறிகளையும் பூசி கொண்டு முன்னுக்கு வந்து நிற்பாங்க. ஒரு அஞ்சு தான் பத்து தான் நான் வா புறகுதாரன் அங் இரு இரு நீ உனக்கு என்ன நீ
என்ன உண்ட வாட்டில் கதைக்கிற? கதை கேட்டாலே கதைக்க மாட்டேன், இப்போ தண்டை வாட்டில் கதைச்சு கொண்டிருக்கு.
உனக்கு ஒரு சோழியும் இல்லை சுரட்டும் இல்லை, நீ ராஜா வீட்டு புள்ள மாதிரி திரிகிறாடாப்பா. நாங்கள் இப்போ வெள்ள வெள்ளமையாக சேர்த்து வச்சிருந்து
விளங்க இல்லை. திருப்பி விட்ற என்ன ஒதுக்குள்ள வச்சிருக்கிற வரத்தை வச்சான்னு விடா பாப்போம்.
கையை வெட்டு உனக்கு அதுக்கெல்லாம் கை வைக்கிறான் உனக்கு வேலை.
ஏய் பாக்கு கொண்டடா பாக்குல எத்தனை அப்பா சொன்னால் கேட்குறீங்க.
அப்போ அநியாயமாக அது அதுக்கு என்னடா சப்பி பழகி போச்சுடா.
ஆ
அப்போ காண்றவன் சொல்கிறான் தான் அஞ்சு பேத்துல சப்பா சப்பாதேன்னு சொல்கிறான் தான். அதுக்கு என்னடா செய்யற சப்பா வேண்டியதாக கிடக்குது. அப்போ ஒன்றும் செய்யலை. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னாடாப்பா, இப்போ அஞ்சு பத்து வடிவாக சேர்த்து சேர்த்தடாப்பா பேங்குகளில் போட்டு அங்கே இங்கே எல்லாம் போட்டு சேர்த்தது.
ஏ போகிற நிப்பாட்டு.
ஓ
என்ன சும்மா உண்ட வாட்டில் கதைச்சா அப்புறம் நான் அஞ்சு என்ன நடந்தது, என்ன பிரச்சனை ஆகும்?
போகிறேன் சொல்கிறேன். அப்போ சேர்த்து குவித்து எல்லாம் வடிவாக பேங்கில் வட்டியில் வரி கொண்டு இருந்தாடாப்பா. அப்போ அவன் வந்தான் அவன் கண்ணன் ஆகாது சரிங்க பருப்பு வடை தின்னுட்டு வந்துங்க.
அப்பா ஆ ஆ
அப்போ ஆ அப்போ கண்ணன் வந்தான்.
இதையும் போடலாம் அப்படி. கண்ணன் வந்தான் ராதைக்கு ஒரு காதல் சொன்னான் அப்படி.
ஆ அதான் அவன் விபூதி குருவியில் மயங்காத ஆள் யாரடா இருக்கிறான்? ஆ விபூதி குருவியும் சந்தன பொட்டும்.
ஏழை இவன் போகிற போகிற நான் விளையாட்டு இவன் கண்ணன் வட்டை காசு வண்டி ஓடுதான் வெளிநாட்டுக்கு.
ஓ அவன் தான்டா.
அவனை கல்யாணம் நடந்தாங்க.
அவனுக்கு தான் அவன் மோனுக்கு மோளுக்கு மோளுக்கோ மோனுக்கோ யாருக்கோ கல்யாணம் செய்தவன்.
மூளுக்கு மூளுக்குறா.
ஆ கல்யாணம் செய்தவன்டாப்பா ஊர் முதல்ல உங்க அவன் வட்டிக்கு காசு வாங்கி கல்யாணம் செய்திருக்கிறான்டாப்பா.
ஆ
அப்போ என்ன டைம் அவன் வந்தான், கண்ணன் வந்தான். அப்போ உணவு அதான் நல்ல பயன்பட உணவுக்கு வந்தான்.
நல்ல விஷயம் நல்ல விஷயம். ம்
மச்சான் இப்படி ஒரு அவசரமடாப்பா கல்யாணங்கள் எல்லாம் செய்ய பொருந்தி வந்துட்டடா, அஞ்சு என் காசில் கையில் இல்லை, ஒரு பத்து லட்சம் ரூபா ஆயிராடா.
பாத்தியா, நான் இப்போ நூறுரூவா காசு கேட்டால் தர மாட்டேன், பத்து ரூபா காசு கேட்டால் இல்லையண்டுவே பார்த்தா அவனும் பத்து லட்சம் ரூபா கொடுத்துருக்குறான்.
நீ தரமாட்டிய நீ தரமாட்டிய நீ திரும்பி தராத.
சரி சரி வா.
அப்போ அவன் கோயிலும் குளமும் பக்தியும் பரவசமுமா இருந்தவன்டாப்பா. அப்போ அவனுக்கு ம் ம் ம்
எப்படி அவன் வந்து பச்சை புறாடா. அவன் படிப்பது தேவாரம் முடிப்பது சிவன் கோயிலுன்ற மாதிரி அவன் முழு மாடு தின்னி.
ம்
ஆ ம்
இல்லையடா. அப்போ அநியாயமாக காசை கொடுத்துட்டேன்டா. இப்போ ரெண்டு வருஷமாக நானும் வீடு வாசலில் போய் அங்கே நின்று சத்தம் போடுறதா. அவன் அவன் இல்லை, அவன் ஏதோ வெளிநாட்டுக்கு போகிறானோ இன்னொன்றெல்லாம் சொல்கிறானவ. இவன் வெளிநாட்டுக்கும் போயிடுவான், கொழும்புல எங்கேயோ போய் ஒழிச்சு நிற்கிறான்.
ம் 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 ம்
அப்போ அவளையோட போய் சண்டை பிடிச்சி போட்டு வாரப்பட்டேன்.
மற்ற போலீஸுக்கும் போகல, நான் வட்டையை கொடுத்தனே.
நான் வட்டி என்றும் இல்லையடா. அப்போ அவன்கிட்ட நான் முதல் வாங்கினான் தான் காசு மூன்று லட்சம் ரூபா சொச்சம் வாங்கி மூன்று எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்தேன் நான் தான்.
ம்
கொஞ்சம் கட்ட பிந்தி போச்சு அப்படி கொடுத்தேன் நான்.
ஆ
அப்போ நான் சொன்னேன், தம்பி நீ அந்த நேரம் எனக்கு கை தண்டனை, அப்போ நான் உனக்கு இல்லைன்னு சொல்லலை, எனக்கு நீ வட்டி தராட்டியும் பரவாயில்லை, எனக்கு நீ தாரவாசை நீ திருப்பி தந்தா காணுமென்று நான் சொன்னான்டா.
ம்
ம் ம்
நீ கையிருந்த நீ அவன் உணவை காலை வேறாமல் விடமாட்டான்னு சொல்லி யாருக்கும் சொல்லியிருக்கிறான்.
அப்போ சரியண்டு போட்டு இப்போ இப்படி வட்டிக்கு எடுத்து உங்களோட பிள்ளைகளுக்கு கல்யாணங்களை செய்தடா.
ம்
அப்போ நீங்கள் யாரையும் போய் காட்டி யாரையும் பயத்தறிச்சல்ல உங்களோட பிள்ளைகள் என்னன்றாங்க, நல்லா வேற போ நல்லா வாழ போகுது. ஆ இன்றைக்கு வீடு வீடாக போய் நான் ஒருவருக்கு சொல்லி கொண்டு நான் இருக்கிறேன். நான் விட மாட்டேன். நீங்கள் இங்கே நான் வீட்டில் இருக்கலாங்கிறேன்.
உன்னை சொல்லி கொண்டிருக்கிறதான் உனக்கு தெரியும்.
ம் ம் நீ வேற கல்யாணம்
வேறு என்ன, நீ அடைச்சி பிடிச்ச காசை வேண்டவா போகிற இல்லை அவன் உனக்கு திருப்பி தரவா போவான்?
இல்லை, நீயும் அந்த கல்யாணம் விட போனினானே ஆ கடன் மாதிரி செய்தவ அது இந்த ஆடம்பரத்தை சொல்லுவாப்ப என்ன செய்த வேண்டும்.
ஏழே
ம் ம்
என்ன செய்தவையோ பொம்பளைக்கு கூறி எடுத்தவ இந்தியாவில் போய்.
ம்
ஏன்னா இங்கே உடுப்பில்லையடா, இலங்கையில் உடுப்பில் நாங்கள் இங்கே உடுப்பிலாம் தான் இருக்கிறோம்.
ம் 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 அந்த நேரம் ஜனம் என்ன நினைச்சாரு?
எங்கண்ட ஆ ம்
அந்த நேரம் ஜனம் சொன்னது, பொட்டைக்கு கல்யாணம் செய்கிறான், நல்லா சேர்த்து வச்சுருந்துருக்கிறான், என்ன நல்லா செலவழிக்கிறான் என்ன.
ஓ சேர்த்து வச்சுக்கானார் ஊரான் சேர்த்த முழுக்க வரைய உடையில ஓட்டாண்டு அவன் வேறு.
ம் ம் ம்
இங்கே கூரை எடுத்தவன் இந்தியாவில் போய் இந்தியா காசுக்கு அந்த கூரைன்ற விலை எழுபத்தஞ்சாயிரம்டா. கொஞ்சம் மூன்றரை மடங்கா பேரன்.
ம் ம் ம்
ஆ கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபா வந்து மூன்றரை லட்சம்.
ம் ம்
அதுக்கு பிறகு தாலி இருபது பவுன் தாலியில்
ம் ம் தாலியும் மேலே அவனுடைய வயசு கேட்டுன மாதிரி தான் மாப்பிள்ளைகிட்ட ஒரு செட்டு காசும் வாங்க இல்லையா? மாப்பிள்ளையும் சேர்த்து ஆட்டுறது.
இருபத்தஞ்சி வயது போட்ட இருபத்தஞ்சி பவுனில் தாலி தாலி வயக்கள் தாலி.
ம் அப்போ ம் ம் ம்
இப்போ மாப்பிள்ளை என்ன வேலை சொல்லுவாப்பம்?
ம்
வேலை இல்லை, அப்படி ஒரு வேலையடா.
ஏ
வேலை இல்லைன்றது வேலை. மாமரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடுறது,
ம் மூளை கிடந்து குட்டி ஓடுறான் மேலே.
ஆ பொறியோட இந்த போலை அடிக்கிறோம், உரம் முகம் தெரிஞ்சு குடிக்கிறோம்.
ம்
இதுதான் மாப்பிள்ளை என்ன தொழில்.
ம் ம்
அப்போ இவனுக்கு சொல்லியிருக்காங்க, மாப்பிள்ளை என்ன தமக்க தங்கச்சி எல்லாரும் லண்டனில் நீ செய்தா ஆ பொட்டையும் சேர்த்து எடுப்பினோம் என்று இவனுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க இந்த கண்ணனுக்கு.
ம் ம் ஏ ம் ம்
அப்போ கண்ணன் ஜோதிச்சான், சரி கண்ணனும் வெளிநாட்டை பூரா இப்போ ஒரு நாற்பது வரையும் வராய்ன்றான் போயில்லையே, பூரா முழுக்க போய் போய் திரும்பி வரான்.
ஏ ஆ ம் ம் ம்
கடைசி அங்கேயோ உங்கள் அரவு நாட்டிலும் போய் அப்படி பாட்டு மூணு மாதம் முள்ளையில இருந்து வந்தவன்.
ஏ அது அவன் இங்கே நல்ல உழைப்பாளிடா, உழைப்புக்கு குறை இல்லை. ஆனால் தீனடா.
கடை அவன் என்ன உதவியா கடை.
ம் திண்டு அழிஞ்சால்தான் அவன். நான் அவன்கிட்ட நான் அந்த நேரம் நான் கைட்டப்படையக்க அவன் காலில் விழுந்து அவன் தான் என்ன கை தூக்கி எழுப்பினால் அவன் அந்த நேரம்.
ஆ ஆ
அதுக்காக தான் நான் நன்றி மறக்காமல் நான் கொடுத்தது சரி.
அப்போ கையை தூக்கின வரைக்கும் நீ கை கொடுப்பவன் பார்த்ததுக்கு அவன் கடைசியாக காலை வாரி விட்டான்.
ம் அவன் தலையை எடுத்து போட்டு போட்டான் அவன் எனக்கு. நான் இங்கே வீட்டில் இருந்த வாயில பத்து லட்சம் ரூபாடாவ இந்த ரெண்டு
அப்போ நான் பொண்ணு நான் வீட்டை சேர்த்துருக்க மாட்டாரே, தெரியுமா தெரியாதோ?
டேய் அவளுக்கு தெரியுமாடா, அவளையில் அவன் நீ அவளுக்கு தெரியும்.
ஆ தெரியாடி சொல்லி நான் இருக்கேன், சொல்லி விடுவோம்.
நீ ஒன்றும் பழைய அவன் நீ உதவில பற்றி ஒன்றும் கதைக்காத. அவன் நான் இப்போ தவ தவனை சொல்லிக்கிறாக்கன்ட்டு சும்மா அவளைகள்ட்ட சொல்லிக்கிறாக்கு.
இங்கே வா, நீ உதவிடு கல்யாண வீடு.
ம் ம் ம்
சரி கூரையெல்லாம் எடுத்தாச்சு.
ம்
மண்டபம் புக் பண்ணவே ஏதோ இங்கே ஏதோ ஒரு மண்டபம்.
நானும் அப்போ காய்ச்சலில் உடனே வெளியில் கல்யாணம் விட்டேன்.
ஆ இவங்கெல்லாம் பெரிய கொண்டாட்டம்.
ம் ம்
மற்ற நெருங்கின பொடி போட்டு எல்லாத்துக்கும் ஒரே நிறத்தில் உடுப்பு நீல நீல ஷர்ட்டு வெள்ளை வேட்டி எல்லாம் இருக்கும்.
யார் மாமா என்ன? ம் ம் இவர் இவர் தான் எடுத்து கொடுத்தார்.
இதெல்லாம் எடுத்துக்கொள்ளு, எல்லாம் எடுத்துக்கொள்ளு.
ம் ம்
என்னென்ன சாப்பாடுன்னு தெரியுமா உனக்கு?
ஏதோ பெரிய பெரிய சாப்பாடு விளாண்டு இதெல்லாம் சொல்லி
அடே கிடா மட்டும் மூன்று ஒன்று அறுபது எழுபது ரூபா கிடாயல்.
ஏன் அடிக்க மாட்டேன்?
மண்டபத்தில் ரெண்டு,
ம் ஆட்டியம் காட்டு தானே. ம்
மற்றது வீட்டில் ஒரு பெரிய கிடா. உண்மையாக அந்த கிடா வச்சு சாப்பாடுலாம் உண்ட பத்து லட்சம் போலாங்கிற கிடா.
அதுதான் அதான்
எனக்கு உண்ட காசு தெரிஞ்சால் இன்னும் கூட தின்றுப்பேன் நான்.
அதுதான் நான் காசை கொடுத்துட்டு தின்னவும் வழி இல்லாமல் நான் காய்ச்சலில் படுத்திருந்தாலும் சரி, தின்றுருந்தாலாவது கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும். அதுவும் இல்லை.
சரி, ஏதோ புண்ணியமாக போச்சுன்ற விடு.
அட புண்ணியம் பண்ணு கேட்குறாடாப்பா. நான் எந்த பொம்பளை பிள்ளைகளை கொண்டு சேர்த்து வச்ச காசு அவன் நாசமாக கொண்டு போய் தந்த பொம்பளை பிள்ளைய கட்டி வச்சுட்டான்டாப்பா. இப்படி ஒரு கல்யாணம் செய்ய செய்ய வருமேடாப்பா.
அதாவது வந்து இந்திரலோகத்தில் நடந்த ஒரு சுயம்பரம் மாதிரி இருந்தார் அது திருமணம்.
ம் அப்போ ஜீவனம் என்ன கணக்கில் ஒரு இப்போ ஜீவனம் என்ன கணக்கில் கொடுத்தவர்? ம் இவ்வளோ சிலவெடுத்தவர் ஜீவனம் என்ன கணக்கில் கொடுத்தவர்?
சீத சீதனம் அப்பா எங்கேயோ வெளிநாட்டுக்காரன் அவன் வந்து நியாயமாக வேண்டான் இருபது முப்பது லட்சம் காசு மட்டும் கொடுத்துருக்குறான்.
ம் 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 ம்
ஆனால் இவன்கிட்ட காசு உண்டு.
எல்லாம்
இப்போ உன்னாட்டே நான் சாதாரணமாக பத்தாயிரமே
பத்து பத்து லட்சம்டா பேயா.
சாரி பத்து லட்சம்.
ம் ம்
மற்றது அவனை துணைய பிள்ளைண்ட பிடிங்கிட்ட வேண்டியிருக்கான் இருபது லட்சம்.
ம்
அவங்களுக்கு முந்தி தோட்டம் இருந்தா வேறே அவனை இருபது லட்சம்.
ஆ ம்
பிறகு பேரம்பலற்ற வேண்டியிருக்கான் பதினாறு லட்சம்.
அது அட எப்படி ஒரு கல்யாணம் செய்ய வேண்டிய தேவையில்லை.
இன்று அப்போ உண்மையா உண்மையான கெட்டிக்காரன்டா.
என்ன இல்லை இப்போ எங்கிட்ட உள்ளதை வச்சு கொண்டு நாங்கள் சில வலிச்சு இப்போ நிம்மதியாக திரியிறானோ, ஒழிச்சு ஒழிச்சு திரியிறான். ஆ ம் நல்ல வாழ்
அவன் நல்ல வாழ்க்கை வாழ்கிறான். ஏதோ கோயில் கணக்கில் வைக்கடா ஆறுன்னா.
அது அது நீ நீ கொடுத்துருந்தா தான் உனக்கு தெரிஞ்சிருக்கும். உன்னிட்ட ஒரு அஞ்சு பத்து இல்லை, எங்கள்கிட்ட இருந்தாலும் கிடக்குது, நாங்கள் கொடுத்தோம் வாங்கி. என்ன செய்கிறது நீ பார்ப்போம். விரட்டுமே நாலஞ்சால விரட்டானே போகணும்.